Hi friends, welcome to Blessing Lifestyle. நான் உங்கள் சத்யா. நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பார்த்து, ரொம்ப மாதமே ஆயிடுச்சு. நவம்பர் மாதத்துலேருந்தே நான் வீடியோஸ் போடலை. ஏன்னா ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கடையிலேயே ஒர்க் இருந்ததுனால அதுதான் ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ வீடியோஸ் எதுவுமே எடுக்கவும் முடியல, எடிட் பண்ணவும் முடியல. இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோ எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக வந்து நான் எத்தனை மாதமாக பண்ண ஒரு முக்கியமான ஒன்று ரெண்டு ஸ்டிச்சிங் வீடியோஸ் வந்து வச்சுருந்தேன். ஸோ அது எல்லாமே எடுத்து ஒரு வீடியோவாக நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து peach work, peach colour blouse. அது வந்து வெளியே ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட ஒர்க்குக்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து நான் ஒர்க் மட்டும் பண்ணி கொடுத்துருந்தேன். Three D embossed flower work பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக ப்ரூச்சஸ் ஒர்க்கில் பண்ணியிருந்தேன். ரொம்ப நீட்டாக ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கடையில் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த ஆர்டர்ஸுமே வர ஆரம்பிச்சிச்சு. அதையுமே சைட் பை சைட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாரீஸை வந்து ட்ரெஸ்ஸஸை கன்வெர்ட் பண்ணுறது நிறைய வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எந்த டைப் ஆஃப் சாரீ கொடுத்தாலும் அதில் எப்படி ட்ரெஸ் கன்வெர்ட் பண்ணால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சிலது வந்து கிளைண்ட்டே வந்து இந்த மாதிரி வேணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ நான் பேச பேசவே வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் சாரீஸை வந்து எப்படி நம்ம ட்ரெஸ்ஸஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. இந்த சாரீ ஒரு ஆரஞ்சு சாரீ, அதை வந்து ஸ்ட்ரைட் கட் குர்த்தியாக கேட்டிருந்தாங்க. அது கூட பேண்ட்டும் கேட்டிருந்தாங்க. ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டு தான் இது கூட கொடுத்துருந்தோம். இதில் விழுந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒட்டி ரொம்ப க்ளீனாக நீட்டாக கொடுத்துருந்தோம். ஒரு சில சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. நான் தி பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஸ்டிச் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஃபுல்லாக கிட்ஸுக்கும் விமன்ஸுக்கும் தேவையானது எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ளவுசஸ்லேருந்து நார்மல் சாதா ப்ளவுஸ்லேருந்து designer blouses, aari work blouses, அதுக்கப்புறம் சாரீலேருந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் கன்வெர்ட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா எனக்கு நானே ஒர்க் பண்ணிக்கிட்டது என்னோடய சாரீ தான். டிசைனர் சாரியை வந்து நான் ஒரு கோட் டைப் மாதிரி நான் பண்ணியிருப்பேன். இதில் நம்ம கடை வந்து கோயம்புத்தூர் பெரியநாயக்கன் பாளையத்தில் தான் இருக்குது. ஸோ முக்கியமான ஒரு அப்டேட்டும் இந்த வீடியோ எண்டில் இருக்குது. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் டிசைன்ஸ் பாருங்கள். இதில் வந்து ஷால் துப்பட்டா துணியை வந்து உள்ளே இன்னர் பார்ட்டாக கொடுத்துருப்பேன். மேலே வந்து சாரீ கிளாத் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு ரெண்டரை மீட்டர் துப்பட்டா துணி இருந்தால் கூட அதில் ஒரு டாப் கூட நம்ம அடிச்சிடலாம். அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கிளாத் இருந்தால் போதும். அதாவது நம்ம பெரியவங்களுக்கு தைக்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டரை மீட்டர்லேருந்து துணி இருந்தால் போதும். அது எப்படிலாம் டிசைன் பண்ணலாம், என்னென்ன மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸ் எல்லாமே கொடுத்து ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருவேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சில்க் சாரீ, நல்ல ஒரு ஒயிட், அதுக்கப்புறம் சில்வர் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த சாரியுமே வந்து நான் ஒரு ஃப்ராக்கை கன்வெர்ட் பண்ணியிருந்தேன். இதில் வந்து ப்ளீட்டட் ஃப்ராக் பண்ணியிருந்தேன். இதுக்கு முந்தின சாரீ வந்து பார்த்திங்கன்னா அதில் கிளாத் வந்து நல்லா ஜார்ஜெட்ஸ் கிளாத்தில் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சு கொடுத்துருப்பேன். இதில் வந்து பெரிய ஃப்ளீட்ஸ் வச்சு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்டர் வந்து டபுள் பார்டராக யூஸ் பண்ணியிருப்பேன். மேலே உள்ள பார்டர் கீழே ஸ்டிச் பண்ணி பார்டர் ப்ராடாக காமிச்சிருப்பேன்.
ஸோ ஒரு சில கிளைண்ட் வந்து அவங்களோட விருப்பத்தை சொல்லுவாங்க, அவங்க இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில கிளைண்ட்டெல்லாம் வந்து எப்படி நல்லாயிருக்குமோ அப்படி ஸ்டிச் பண்ணிடுங்கன்னு என்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி கிளைண்ட்லாம் வந்து ரொம்ப அந்த மாதிரி சொல்லும்போது நம்மளுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். அவங்களுக்கு இந்த டிசைன் பிடிக்குமா பிடிக்காதா, அவங்களுக்கு செட் ஆகுமா, அவங்க ஏஜுக்கு செட் ஆகுமா, அவங்க ப்ரொஃபஷனலுக்கு செட் ஆகுமான்னு சொல்லி யோசிச்சு அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியே வந்து ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் நம்ம ட்ரெஸ் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுப்போம். இதே மாதிரி ப்ளவுசஸ் வந்து சாதாரண ப்ளவுஸ், நார்மல் ஃபுல் வெல் ப்ளவுஸ்லேருந்து டிசைனர் ப்ளவுஸ் வரைக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறவங்க. நம்மளோட ஃபினிஷிங்கெல்லாம் ரொம்ப நீட்டாக நல்லாயிருக்கும். பேட்ச் ஒர்க் ப்ளவுசஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்மக்கிட்ட. கே நீங்கள் கேட்குற டிசைனை பொறுத்து ரேட் வந்து டிஃபர் வரும். அதே மாதிரி சாரீலேருந்து ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குங்க வித் லைனிங்கோட. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். இது வந்து நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலரில் நேவி ப்ளூ வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து டிசைன்ஸுமே வந்து ரொம்ப ஒரு ட்ரெண்டியாக தான் கொடுத்துருந்தோம். அதாவது ட்ரெடிஷ்னல் லுக்கில் இல்லாமல் ட்ரெண்டியாக இருக்க மாதிரி எம்போஸ்டு ஃப்ளார்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். சீக்வன்ஸ் யூஸ் பண்ணி தான் டிசைன் பண்ணியிருக்கு. போட் நெக் பிரின்சஸ் கட் கொடுத்துருக்கு. எல்போ ஸ்லீவ் கொடுத்துருக்கேன். எல்போ ஸ்லீவில் வந்து பார்டர் மேலே சென்டரில் வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். பேக்கில் ஓப்பன் வச்சுருக்கோம். பேக்லேயும் அங்கங்கே புட்டாஸ் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கிளைண்ட் இது தான். சின்ன ஒரு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு ஒரு குழந்தைக்கு வந்து ஸ்டிச் பண்ணது தான். இந்த மெட்டீரியல் நம்மக்கிட்டே இருந்துச்சு, நம்மக்கிட்டே பர்ச்சேஸ் பண்ணி தான் அவங்க ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு வைப்ரண்ட் எல்லோ கலர், அதில் வந்து ஒரு சர்க்குலர் ஃப்ராக் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஸ்லீவ்ஸ் வந்து நெட்டு லைனிங் வைக்கல, நெட்டு கிளாத் தெரியிற மாதிரி தான் வச்சுருக்கு. உள்ள லைனிங் வந்து சாட்டின் கிளாத் கொடுத்துருக்கேன். ஃபேப்ரிக் ஃப்ளார் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக அவங்க கேட்ட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இது நார்மல் ஒரு சுடிதார் மெட்டீரியல். அந்த மெட்டீரியலை வந்து ஏலியன் குர்த்தியாக நான் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நார்மலான சுடிதார் மெட்டீரியலை கூட நம்ம ட்ரெண்டியான ட்ரெஸ்ஸஸாக கூட மாற்றிக்கலாம். எப்போவும் தைக்கிற மாதிரி ஓப்பன் வச்சு தைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிசைனாக வேணுனாலும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். அந்த அளவுக்கு மெட்டீரியல் இருந்துச்சுன்னா நானே ஐடியா கொடுப்பேன், இப்படிலாம் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கிளைண்ட்டுக்கு ஓகேவாக இருந்தால் அப்படி ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இது வேற ஒரு கிளைண்ட் இது. உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு குர்த்தி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது ஒரு சுடிதார் மெட்டீரியல் தான், அதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தாலே தெரியும் ஒரு சாரீ.
ஸோ ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்ன்ஸ் சொல்லி போட்டு கொடுத்துருப்போம்.
இந்த சாரியும் வந்து நான் ஃப்ராக்காக கன்வெர்ட் பண்ணியிருந்தேன்.
இதில் வந்து முந்தி பார்ட்டை வந்து நெக்குக்கும் ஸ்லீவ்ஸ்க்கும் யூஸ் பண்ணியிருப்போம்.
ஏன்னா அவங்க கொஞ்சம் வந்து ப்ரொஃபஷ்னல் பீப்புள்னால ரொம்ப கச்ச கச்சன்னு விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுப்போம். பெல்ட் தனியாக வைக்கல, தனியாக வச்சா மிஸ் ஆயிரும் அப்படின்றதுனால அதுலேயே வர்ற மாதிரி நான் வந்து கட்டிங் போடும்போதே அதிலே வர்ற மாதிரி கட்டிங் போட்டேன். நாட்டெல்லாம் வச்சு கொடுத்துருக்கு.
நெக்ஸ்ட்டு இது வந்து என்னோடய ப்ளவுஸ் தான். இது நியூ இயர்க்காக நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. இதில் சாரியில் வந்து ரெடிமேட் குஞ்சம் அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்ல சாரீ வந்து நல்ல ஒரு பிரைட் கலரு, பிங்க்கிஷ் ஆரஞ்சு மாதிரி. அதில் நல்லா அது பிரைட்டான ஒரு பர்பிள் வயலட், அது ப்ளூவாக எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அது மாதிரி ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ப்ரூச்சஸ் மாடல் பண்ணியிருந்தேன், ஹேங்கிங்ஸோடு இருக்கிற மாதிரி. த்ரீ டி ஃப்ளார்ஸ் வந்து ஸ்லீவ்ஸில் மேல் பார்ட்டுக்கு வந்து த்ரீ டி ஸ்லீவ் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்கேன். கையில் ஹேங்கிங் செட் பண்ணியிருக்கேன். பைப்பிங் வச்சு இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்லேயும் ஹேங்கிங்கோட ஒரு ப்ரூச்சஸ் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ப்ரூச்சஸ் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு சின்ன சின்ன ஹேங்கிங்ஸ் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஹேங்கிங் செட் பண்ணி நான் இந்த ப்ரூச்சஸ் ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இது ஒரு கிளைண்ட்டோட சாரீ ப்ளவுஸு. அவங்க ஆல்ரெடி எனக்கு இந்த டிசைன் வந்து இந்த மாதிரி வேணும்னு சொல்லி காமிச்சு தான் ஸ்டிச் பண்ணாங்க. ஸோ இது கிளைண்ட்டு கேட்ட மாதிரியே அந்த டிசைன் காமிச்ச மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கு. போட் நெக்கில் பாம்பாம் வச்சு கேட்டிருந்தாங்க. சாரீ கலர் யூஸ் பண்ணி பாம்பாம் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். பிரின்சஸ் கட்டு, ஹாஃப் ஸ்லீவ்ஸு ஃபுல்லாக வந்து பாம்பாம் ஸ்லீவ்ஸ்க்கு வச்சுருக்கேன். அடுத்து இந்த சாரீ இது வந்து நார்மலான பிராசோ சாரீ, கொஞ்சம் வந்து அங்கங்கே ஸ்டோன்ஸ் ஒர்க் இருக்கும், லேஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு டிசைனரான ப்ளவுஸ், அதாவது வந்து ட்ரெடிஷ்னலாக இல்லாமல் கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்க மாதிரி வீநெக் வச்சுருக்கு. வீநெக்கு வந்து ஹார்ட் அண்ட் ஷேப் வீநெக் மாதிரி வச்சுட்டு சென்டரில் ஃப்ளார் வச்சு ப்ரூச்சஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் தான் ஹைலைட்டாக இருக்கும். சென்டரில் வந்து இந்த கிளாத்து சாரீ கிளாத்து கொடுத்துட்டு அதில் வந்து ரன்னிங் பீட்ஸ் வச்சுருக்கேன். கீழே வந்து பார்டர்லாம் வச்சு சாரீ கிளாத் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் தான் என்னோடய ஃபஸ்ட்டு வெளியூர் ஆர்டர் ப்ளவுஸு, மதுரையிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. இதில் வந்து எந்த டிசைனுமே கேட்கல. அவங்களுக்கு வந்து பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. எல்போ ஸ்லீவில் பஃப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானே ஒரு சின்ன பைப்பிங், காப்பர் சரி இருந்தனால காப்பர் பைப்பிங் வச்சு த்ரெட்டு, அதாவது நாட்டு வச்சு எல்லாம் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்க கொஞ்சம் உடம்பாக இருக்குது, அவங்களோட ஆர்ம்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் ப்ளீட்டட் டைப்பில் பஃப் வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்ப தூக்காது, பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து இது வந்து லெஹங்கா ப்ளவுஸ். இது வந்து ஒரு வெட்டிங் ரிசப்ஷனுக்கு போடுற லெஹங்கா ப்ளவுஸு. ஆல்ரெடி அதுலேயே இந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை கட் பண்ணி அந்த கிளைண்ட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி இருந்தாலுமே நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுப்போங்க. லெஹங்கா ப்ளவுஸ்லேருந்து விமன்ஸுக்குரிய எல்லா கார்மெண்ட்ஸுமே நாங்கள் நம்ம கடையில் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். அடுத்து இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப டச்சிங்கான ஒரு ப்ளவுஸ்னே சொல்லலாம். இது வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து ஊட்டிலேருந்து எனக்கு ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து சில்க் காட்டன் சாரீ, அதோட ப்ளவுஸு வந்து இந்த மாதிரி ஸ்லீவ்ஸில் வந்து ஸ்மோக்கி டிசைன்ஸ் கொடுத்துருக்கேன். செகண்ட் வந்து ஒரு கிரே கலர் லினன் சாரீ மாதிரி காட்டன் சாரீ. இதுக்கு வந்து காட்டன் த்ரெட்டு ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ரசித்து பண்ண ஒரு ப்ளவுஸ் இது. ஹேண்ட் ஒர்க் வந்து நான் சின்ன வயசில் படித்தது. இந்த கிளைண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரசித்து பண்ணேன். இவங்க வந்து ஊட்டிலேருந்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க மூணு ப்ளவுஸு.
மூணு ப்ளவுஸுமே நல்லா அட்டகாசமாக அவங்க வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க, நல்லாவே செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க காமிச்ச மாதிரி அவங்க விரும்பின மாதிரி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கு. தேர்டு வந்து இந்த மாதிரி சில்க் ப்ளவுஸு, இதில் வந்து பீட்ஸ் ஒர்க் கேட்டிருந்தாங்க, பேட்டர்ன் ப்ளவுஸ் தான். அதுக்கு ஒரு ஹேங்கிங்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கு. ஸோ அவங்க எப்படி விரும்பினாங்களோ மூணு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஃபீட்பேக்கை சொல்லியிருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த இப்போ காமிச்ச ஊட்டி கஸ்டமரோட அந்த எம்ப்ராய்டரி போட்ட அந்த ப்ராசஸ் தான். இது ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ அதை அப்படியே உங்களுக்கு போட்டிருக்கேன். ஃப்ரெஞ்ச் not தான் இந்த ஃப்ளாஸ்க்கு வந்து ஃபில் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சுங்க உண்மையாலுமே. இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. அடுத்து இதுவும் பார்த்திங்கன்னா நார்மல் சுடிதார் மெட்டீரியல். இதில் வந்து ஸ்லீவ்ஸில் வந்து கொஞ்சம் டி டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பேன். ஸ்லீவ் வந்து we puff இருக்க மாதிரி கொடுத்துருப்பேன். பட் அந்த அதாவது we pleat இருக்கும், அதில் பார்க்குறதுக்கு வந்து வி ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சுடிதாரும் பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸில் வந்து ஸ்மோக்கி டிசைன்ஸ் கொடுத்துருப்பேன். த்ரீ ஃபோர்த்தில் ஸ்மோக்கி டிசைன்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள டிசைன்ஸ் தான் கொடுத்துருப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வியர் பண்ணும்போது நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். Side by side saree pre pleating ஆர்டர்ஸும் complete பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு சாரீ பார்த்திங்கன்னா இது எனக்கு ஸ்டிச் பண்ணது. அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு திடீர்னு வந்து சரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் ஸ்டிச் பண்ண ஒரு ட்ரெஸ்ஸு தான் இது. நார்மல் பழைய காலத்தில் இருக்கிற அந்த டிசைன் உள்ள சாரீ தான். அதை வந்து கொஞ்சம் ட்ரெண்டியான ஒரு ட்ரெஸ்ஸாக மாற்றிக்கிட்டேன். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அழகாக எனக்கும் செட் ஆயிடுச்சு. இதில் மூணு டிசைன் இருந்ததுங்க. முந்தி ஒரு டிசைனு, அதுக்கப்புறம் முந்திக்கு பக்கத்தில் ஒரு டிசைனு, சாரீ ஒரு டிசைனுன்னு சொல்லிட்டு மூணு பார்ட்டாக இருந்தது. ஸோ அதை எப்படியோ அப்படி இப்படி பிரித்து ஒரு மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அந்த கலர்ஸ் வந்து நல்லா வைப்ரண்ட்டாக எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ இது ஷார்ட்ஸ்லேயே வந்து நல்ல கமெண்ட்ஸ், நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க பார்த்துட்டு. அடுத்து இந்த சாரீஸ்க்கெலாம் வந்து நார்மலாக ஒரு பேட்டர்ன் ப்ளவுசஸ் தான் போட்டிருப்பேன். சிம்பிளாக தான் பண்ணது. இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து கொஞ்சம் ஃப்ளார் எம்போஸ்டாக இருக்கிற மாதிரி ஃப்ளார் வச்சு பண்ணியிருப்பேன். இதெல்லாமே வந்து ப்ரூச்சஸ் ஒர்க்கில் ஆட் ஆகும். இதுக்கு வந்து லேஸ் ப்ளஸ் வந்து நம்ம ஃபேப்ரிக் ஃப்ளார் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா ஒரு sea green colour saree fabric flower பண்ணி அதில் வந்து பட்டன்ஸ் ஃபேப்ரிக் பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருந்தேன்.
அடுத்து இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து மதுரையிலேருந்து ஒரு கிளைண்ட் அனுப்பியிருந்தாங்கன்னு காமிச்சிருப்பேன். ஸோ அதே கிளைண்ட் இதுதான். பஃப் ஸ்லீவ் வச்சு பெல்ட் மாடலில் பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ண ஒர்க்கு. அவங்க வந்து கொஞ்சம் ப மேரேஜுக்கு கட்டுறதுனால கொஞ்சம் கிராண்டாகவும் கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களுக்காக வந்து லேஸ் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். இதே வந்து இதுவும் வந்து அவங்களோட சிஸ்டருக்கு தான். அவங்களுக்கு வந்து ப்ளீட்டடு எல்போ ஸ்லீவ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ சிம்பிளான ஒரு ஸ்டோன் செயின் வச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். இதில் வந்து ப்ளீட்டடு அந்த பார்ட் வந்து சாரியோட கான்ட்ராஸ்ட் கலர், சாரீ வந்து எல்லோ கலர், அந்த சாரீ கலருக்கு வந்து கிளாத் எடுத்து ப்ளீட்டட் வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து ப்ரூச்சஸ் ப்ளவுஸுங்க. இதில் வந்து we pleat வரும், ப்ரூச்சஸ் ஒர்க்கு வரும், ரொம்ப நீட்டாக இருக்கும். வந்து ஒரு ப்ரொஃபஸருக்காக ஸ்டிச் பண்ணது. ஸோ அவங்க ப்ரொஃபஷனலுக்கு எப்படி நீட்டாக ஸ்டிச் பண்ணுமோ அந்த மாதிரியெல்லாம் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுதாங்க என்னோடய ஃபர்ஸ்ட்டு யூடியூப் பார்த்து வந்த ஒரு ஆர்டர்னே சொல்லலாம். ஒரு மூணு சாரீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்க கோயம்புத்தூர் தான். மூணு சாரீஸ் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி அதை ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணியும் கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரசித்து இந்த ஒர்க் பண்ணியிருந்தேன். ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. நல்ல ஒரு ஃபீட்பேக்கும் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஃபோன் பண்ணி எனக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கிளைண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸில் ஃபுல்லாக பீட் ஒர்க் தான் பண்ணியிருக்கேன். இந்த கிளைண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இப்படி வேணும் அப்படி வேணும்லாம் சொல்லவே இல்லைங்க. ஒரு சஜஷனுக்கு ஒரு ரெண்டு மூணு இமேஜஸ் காமிச்சேன். அவங்க ஒரு மாதிரி எது எது அவங்க பேட்டர்ன் எப்படி பிடிக்குதுன்னு அவங்க டேஸ்ட்டும் பார்த்துக்கிட்டு அவங்க கிட்டத்தட்ட கேட்ட மாதிரி ஒரு சில விஷயங்கள் மட்டும் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே நானும் இன்னும் கொஞ்சம் நிறையா ஒர்க்கெல்லாம் பண்ணி அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த பீச் ப்ளவுஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ரொம்ப நல்லா இருக்குன்ற ஃபீட்பேக்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒர்க் பண்ணும்போதே அதோட ஃபினிஷிங்லாம் ரொம்ப சூப்பராக நல்லா வந்துருந்துச்சுங்க. மூணு சாரீஸுமே வந்து ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்கில் கூட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதில் ரெண்டு சாரீ வந்து நல்லா, அதாவது சின்ன பொண்ணுங்க கட்டுற மாதிரியும், ஒரு சாரீ வந்து நல்லா பெரியவங்களுக்கு ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணியிருந்தேன். அடுத்து இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு தான். இது ஒரு குட்டி பாப்பாவுக்கு, ஒரு ஆறுலேருந்து ஏழு வயசு ஒரு குட்டி பாப்பாவுக்கு சாரீலேருந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கன்வெர்ட் பண்ணணும். சாரீ வந்து டிஷ்யூ காட்டன் சாரீ மாதிரி இருந்தது. நெட் மெட்டீரியல் வந்து அவங்க கடையிலேருந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அதோட ப்ளவுஸு சாரீக்கு ப்ளவுஸ் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்துருக்குறாங்க வேற ஒரு மெட்டீரியல். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுங்கன்னு. ஸோ இந்த மாதிரி தாங்க ஒரு அவுட்லுக் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த கிளைண்ட் வந்து டபுள் லேயர் ஃப்ராக் வந்து ப்ரிஃபர் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்க மேலே வச்சுருக்க ஃப்ளார் அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. கீழே ஹிப்பு கிட்ட இருக்கிற ஃப்ளார் நானே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக அந்த அவுட்புட் பார்க்கும்போதே ரொம்ப நல்லா வந்துருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. கேப் ஸ்லீவ் வச்சு இந்த ஃப்ராக்கை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்.
ஸோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எப்படியெல்லாம் designs கேட்குறீங்களோ அப்படி நம்ம வந்து க கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னாலும் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நம்ம கடைக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே லாஸ்ட்டில் தரேன். முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்குது, அதையும் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸுங்க. இது வந்து ஒரு வெட்டிங் ரிசப்ஷனுக்கு ரெடி பண்ணுது. ஸோ நார்மல் சாரீ தான், அதில் வந்து ரிசப்ஷன்றதுனால நான் நெக்குக்கிட்ட ஹேண்ட் ஒர்க், அதாவது ஆரி ஒர்க் பண்ணியிருந்தேன். அது இல்லாமல் இது ரிசப்ஷன் சாரீன்றதுனால ரிசப்ஷனுக்கு நம்ம கொடுக்குற அந்த ஃப்ராக்குன்றதுனால ஃபினிஷிங் எல்லாம் பாருங்கள் ரொம்ப பக்காவாக இருக்கும். அதாவது அந்த கேன் கேனெல்லாம் வச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். இதுக்கு ஒரு ஷாலு ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இது ஓவரால் வந்து ஒரு லுக் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு சின்ன பெல்ட்டும் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ என்ன ப்ரைஸுக்கு நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுப்போங்க. ஸோ சாரீ வந்து கன்வெர்ட் பண்ணுறது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். எப்படி ட்ரெஸ்ஸு என்னென்ன கேட்குறீங்களோ அதை பொறுத்து வந்து சார்ஜஸ் மட்டும் நம்ம போடுவோம். ஸோ இதுக்கு ஒரு நேவி ப்ளூவில் ஒரு தாவணி ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அடுத்து இது ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. ஏன்னா இது வந்து அந்த கலர் காம்பினேஷனே பாருங்கள், நல்ல பாட்டில் க்ரீனில் ஆரஞ்சு கலர் பார்டருங்க. பார்டரும் நல்லா பெருசாக இருந்தது. ஸோ கிளைண்ட்டுக்கு வந்து அந்த பெரிய பார்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பார்டர் கண்டிப்பாக வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது நெக்கு கீழே, அந்த சுடிதார் கீழே அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு இந்த பார்டர் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நெக்குக்கிட்ட ரொம்ப ஃபுல்லாக வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன போட் நெக் மாதிரி வச்சு ஸ்லீவ்ஸுக்கு அதுக்கப்புறம் நெக்குக்கு கீழேயும் வந்து அந்த பார்டர் வர மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணும்போது. இதுக்கு வந்து ஸ்ட்ரைட் பேண்ட்டு தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இதுவும் அதே கிளைண்ட்டுக்கு தான் நார்மல் சுடிதார் மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் கொடுத்துருந்தாங்க. நார்மல் சுடிதார் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ரொம்ப அர்ஜென்ட்டாக கிடச்ச ஒரு கேட்ட ஒரு ஸ்ரீ சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் தாங்க. டைம் ரொம்ப கம்மியான டைமுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ ரொம்ப நல்லாவே அவுட்புட் வந்துருந்துச்சு. நல்ல ஒரு ரிவ்யூவும் சொல்லியிருந்தாங்க.
அடுத்து இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரீங்க. ஃபேன்சி சாரீக்கு ப்ளவுஸ் டிசைன் பண்ணியிருந்தேன். இது வந்து நைட் எடுத்திருந்தேன் ஸ்டிச் பண்ணி நைட்டோட நைட்டாக வந்து முடித்த ரெண்டு ப்ளவுஸு. இது வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ்க்காக ஸ்டிச் பண்ணது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான். கலர்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் டிஃபர் இருக்கும். நேவி ப்ளூ ரெண்டு பேருக்கும் காமனாக இருக்கும், ப்ளவுஸில் வந்திருக்கும். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ஸ்லீவ்ஸ் வந்து ஒருத்தருக்கு வந்து எல்போ ஸ்லீவும் ஒருத்தருக்கு வந்து ஹாஃப் ஸ்லீவும். டிசைன் வந்து பேட்டர்ன் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட. அதாவது எம்போஸ்டு ஃப்ளவர் பேட்டர்ன் தான் கொடுத்துருந்தேன். ஸோ யூனிக்காக உங்களுக்கான ப்ளவுஸ் டிசைன் வேணும்னா இந்த மாதிரி டிசைன் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்லலாம் வந்து ப்ரூச்சஸ் வச்ச மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். எம்போஸ்டாகவும் இருக்கும் அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே. ஸோ ஃபேன்சி சாரீக்கு இந்த மாதிரி ஃபேன்சியாக ஸ்டிச் பண்ணால் வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். இம்பார்ட்டண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா, நம்ம இதில் வந்து நம்ம பிளெஸிங்ஸில் கிளாஸஸ் இருக்க ஆரம்பிச்சிருக்கோம். So tailoring, aari work, saree pre pleating, brooches work, hand embroidery, mehndi, ச அப்புறம்
பிளேட் டெக்கரேஷன், அதுக்கப்புறம் சில்க் த்ரெட், இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாமே எடுக்கிறோம். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னாலும் நீங்கள் பிளெஸ்ஸிங்ஸை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு சாரீலேருந்து ஃப்ராக் கன்வெர்ட் பண்ணுறது இல்லை ப்ளவுஸ் மட்டும் அந்த மாதிரி தனியாக ஒர்க் ஷாப் வேணுனாலும் இருக்குங்க. ப்ரூச்சஸ் ப்ளவுஸோட ஒர்க் ஷாப்ஸும் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ ஏதாச்சும் கோர்சஸில் ஜாயின் பண்ணாலும் தி பிளெஸ்ஸிங்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதனால தாங்க என்னால் தொடர்ந்து வீடியோ கொடுக்க முடியல. ஸோ இதுக்கு மேலே வந்து நான் ஃபுல்லாக வீடியோஸ் நான் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஐடியாஸ் கிடைக்கும், ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெல் பட்டன் வரும், அதில் ஆளுன்றதை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எதுவுமே மிஸ் ஆகாது. ஸோ இதோட பார்ட் டூ வீடியோவும் நான் போடுறேன். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.